டீனேஜர்ஸ்க்கு இது நல்ல ஹெல்ப் ஆகும். என்ன பிரச்சனை டீனேஜர்ஸ்க்குன்னா, மெயினாக அவங்களுக்கு வந்து தலை முடி வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும். சிலருக்கு வந்து ஏசியில், அவுட் ஆஃப் ஏசி கூட இந்த ட்ரைனஸ் வருது. இந்த ஏசினால் வர ட்ரைனஸை எடுக்கிறதுக்கு எள்ளு நிறைய ஹெல்ப் பண்ணும். இது ஏன்னா அதுக்கு வந்து அந்த ஆன்டி பாக்டீரியலும் இருக்குது, ஆன்டி ட்ரைனஸும் இருக்குது அதுக்கிட்ட. ஸோ அந்த குவாலிட்டினால் நீங்கள் டெய்லியே வந்து ஒரு டில் ஆயிலை நல்லா சூடு பண்ணி தலையில் கொஞ்சம் தேய்ச்சிட்டு just wash with plain water. எப்படியுமே நீங்கள் வந்து ஏசியில் தான் இருக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னா, மோஸ்ட்லி இது ஐடி பீப்புளுக்கெல்லாம் நிறைய வந்து சென்ட்ரலைஸ்டு ஏசியாக இருக்கிறதுனால தேர் ஹேர் எல்லாம் it goes very dry. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க இதுக்கு வாஷ் பண்ணிக்கிறதுக்குன்னு வேறு எதுவுமே உபயோகப்படுத்த வேண்டாம். கொஞ்சம் ஆயிலை எடுத்து தலையில் போட்டு அப்படியே வந்து தேய்ச்சி வாஷ் பண்ணாமல் just wash with plain water. இதையே அவங்க வந்து கண்ணை சுற்றியும் டெய்லி போட்டுக்கலாம். கண்களில் இருக்கிற வந்து இமையில் இருக்கிற முடிகள்லாம் கீழே விழாமல் இருக்கணும்னாக்கா அதுக்கு வந்து எள்ளு பொடியை வந்து நீங்கள் வச்சு கண்ணை சுற்றி வாஷ் பண்ணிங்கனாலே போதும்.